நம்ம இன்றைக்கி ஐம்பது வகை மூலிகைகள் கொண்டு தயாரித்த குளியல் பொடி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்குங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு கடைசியில் பின் பண்ணியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இதில் இருக்கிற ஐம்பது மூலிகைகளையும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதில் உள்ள முல்தானி மெட்டி மட்டும் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க எடுக்கவே கூடாது. ஏன்னா அது அது சருமத்தில் உள்ள ஆயிலை உறிஞ்சி ரொம்ப ட்ரை ஸ்கின் ஆக்கிரும். அதனால் அதை மட்டும் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மீதி எல்லா மூலிகையும் கலந்து நம்ம அரைச்சி அதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி அல்லது உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். இதில் கலந்துருக்கிற ஒரு சில மூலிகைகளை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். மகிழம்பூங்கிறது மனசோர்வை போக்கி நமக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும். கிச்சிலி கிழங்கு, சந்தனம், வெட்டி வேர் இது எல்லாம் வந்து நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரும். கோரைக்கிழங்கு வந்து சுருக்கங்கள் நீக்கி நமக்கு ஸ்கின்னு வந்து சாஃப்டாக்கும். கார்போக அரிசி அப்படிங்கிறது வந்து வெட்டிலிகோ அப்படிங்கிற ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள நோய்களுக்கு நமக்கு வந்து யூஸ் ஆகும். விலாமிச்சை வேர் அப்படிங்கிறது வந்து வெட்டி வேர் மாதிரி கருப்பு வெட்டி வேருன்னு சொல்லுவாங்க. இது வேர்க்குரு, பிம்பிள்ஸ் எல்லாம் போக்கும். ஆரஞ்சு தோல், எலுமிச்சந்தோல் அப்படி எல்லாம் கலந்துருக்கு. அந்த ஆரஞ்சு தோல் வந்து பிளாக் மார்க்லாம் நீக்கி ஷைனிங் கொடுக்கும் நம்ம ஃபேஸுக்கு. அப்புறம் இது வந்து பூலான் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வெள்ளை நிற மஞ்சள் தான். ஆவாரம்பூ, ரோஜாப்பூ இதழ், அப்புறம் இது வந்து பட்டை, அப்புறமா இது அகில் கட்டை, தேவாரக்கட்டை. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க எல்லாமே ஸ்கின் கேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, குளிர்ச்சி தரும். அப்புறம் ஸ்கின்னில் வரக்குள்ள அலர்ஜி, பிம்பிள்ஸு, பிளாக் மார்க்கு, அரிப்பு எல்லாவற்றையும் போக்கி முகம் வந்து சைனிங்காக நமக்கு அழகாக இருக்கும். முகத்தில் உடம்புல உள்ள துர்நாற்றமும் போக்கி நல்ல மணமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு நல்லா நம்ம அதை வந்து திரிக்க கொடுக்கணும். நல்லா காய வச்சு திரிக்க கொடுக்கணும். நம்ம இந்த மாரி பெரிய பெரிய கட்டைகள்லாம், மூலிகை கட்டைகள்லாம் போடுறதுனால எல்லா அரவை மில்லையும் இதை அரைச்சி தர மாட்டாங்க. அதுக்குன்னு சில அரவை மில்லு தான் இருக்கும். அங்கே கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடணும். இது ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாது. அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும்னா பச்சரிசி, கோதுமை, ஓட்ஸு, உளுந்து, பச்சை பயறு, பாதாம் இதெல்லாம் தேவையான அளவு நம்ம எடுத்து அதையும் தனியாக அரைச்சி அதை தனியாக வச்சுக்கிடணும். இந்த பருப்பு வகைகள்லாம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து எல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து தனியாக திரித்து வச்சுக்கிட்டு நம்ம உடம்புல தேய்ச்சி குளிக்கும்போது இதில் சிறிதளவு எடுத்துக்கணும். அந்த மூலிகை பொடிகளில் சிறிதளவு எடுத்து ரெண்டை மிக்ஸ் பண்ணி தேய்க்கணும். தனித்தனியாக தான் வச்சுருக்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம குளிக்கும்போது மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி தேய்க்கணும். ஏன்னா இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து சீக்கிரமாக கெட்டு போகும். இந்த மூலிகை பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால நம்ம அதை வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சு தேவைப்படும் போது உடம்புல தேய்ச்சி குளிக்கணும். நான் இதை இனிமேல் திரித்து அப்புறமா ரெண்டாவது பார்ட் டூவாக இன்னொரு வீடியோ போடுறேன்.
இந்த மூலிகை குளியல் பொடியை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு முகத்தில் சின்ன சின்ன முடியெல்லாம் சிலவங்களுக்கு வளரும், அதெல்லாம் உதிர்ந்துடும். அப்புறமா உடம்புக்கு குளிர்ச்சி தரும், நம்ம உடல் துர்நாற்றத்தை போக்கும், முகம் வந்து சைனிங்காக இருக்கும், பிளாக் மார்க்ஸ் எல்லாம் போகும், பிம்பிள்ஸ் போகும், எல்லாவற்றுக்கும் நன்மை.